அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசுலலாம் பல தியேட்டர்ஸ் நம்ம சினிமா பார்க்க போகும்பொழுது அந்த தியேட்டர்ஸில் வந்து படம் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தேட்டருடைய அந்த ஸ்க்ரீனுக்கு பக்கத்தில் வந்து ஸ்க்ரீன் இது போட்டிருப்பாங்க, அதாவது திரை போட்டிருப்பாங்க. அப்படியே அந்த ஸ்க்ரீன் மேலே அப்படியே போக ஆரம்பிச்சுன்னா, ஆ படம் போட்டாங்க, படம் போட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரே ஹாப்பி ஆகிடும். அதே வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே இறங்கும்பொழுது அப்படியே கஷ்டமாக போய்டும், ஐயோ அதுக்குள்ளே படம் முடிஞ்சு போச்சே அப்படின்னு இருக்கும். இது எத்தனை பேருக்கு உங்கள் எல்லாருக்கும் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கு அப்படின்னு எனக்கு தெரியல. இப்போ இருக்கக்கூடிய திரைப்படங்கள் அப்படி இல்லை, நேராக ஓப்பனாக தான் இருக்குது, அப்படியே படங்கள் போடப்படுது, அப்படியே நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த காலத்துலலாம் எப்பயுமே அப்படி தான் இருக்கும். அப்படி பார்த்தீங்க பொழுது முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதாவது என்ன அப்படின்னா, சிலப்பதிகாரத்தில் மூன்று வகையான திரைகள் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அதாவது ஒருமுக எழினி, பொறுமுக எழினி, கரந்து வரல் எழினி அப்படின்னு சொல்லக்கூடிய எழினி அப்படின்னா வந்து திரை அப்படின்னு அர்த்தம். மூன்று திரைகள் அந்த காலத்திலேயே நாடகத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதாவது ஒருமுக எழினி அப்படின்னா என்ன அப்படின்னா, மேலேருந்து கீழே வரும் இல்லைங்களா, அந்த திரைக்கு பேர் வந்து ஒருமுக எழினின்னு பேர். அதாவது பொறுமுக எழினி அப்படின்னா இந்த பக்கம் இருந்தும் ரைட் சைட்ல இருந்தும் நம்ம இழுத்துக்கலாம், லெஃப்ட் சைட்ல இருந்தும் இழுத்துக்கலாம், ரெண்டையும் ரெண்டு பக்கமாகவும் தள்ளி விட்டுக்கலாம். அப்படி இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பொறுமுக எழினின்னு பேர். அதே கரந்து வர எழினி அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா கீழே இருந்து மேலே எடுக்கக்கூடியது. இவ்வாறாக மூன்று வகை எழினிகள், மூன்று வகை திரைகள் வந்து நாடக கூத்துல வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் ஒரு பெரிய ஒரு ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னா, கிரேக்க நாடக இலக்கியம் தான் ரொம்ப சிறப்பானது, ஆஹா ஓஹோ அப்படின்னு எல்லாருமே பாராட்டுவாங்க. ஆனால் அவங்க கூட இந்த சிஸ்டமை யூஸ் பண்ணது கிடையாது. அவங்க நேரடியாக வந்து நிகழ்ச்சியை வந்து அப்படியே நாடகம் நடிச்சுட்டு போவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது நம்ம தமிழர்கள் எவ்வளவு கிரேட் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? அவங்க ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் நமக்கு வருது இல்லையா? ஐயோ, அதாவது நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஒரு நான் ட்ராமா நடந்துட்டு இருக்கு, ஒரு ஒரு சீன் முடியுது, ஒரு சீன் முடிஞ்சுன்னு ஒரு காட்டுக்குள்ளே ஒரு சீன் முடியுது, உடனே அரண்மனையை காமிக்கணும், அதில் வேற அரசர் காமிக்கணும், இல்லை வேற யாரையாவது காமிக்கணும் அப்படின்னா அவங்களோட இடமே அந்த இடமே மாறும். அந்த இடமே மாறணும் அப்படின்னா அப்போ ஸ்க்ரீன் போட்டு ஒரு நிமிஷமாவது மக்கள் வெயிட் பண்ணணும்ல, அது தான் டக் டக் டக்குன்னு மாற்றி விட்டுருவாங்க. அப்போ அப்படி இல்லாமல் அப்படியே எடுத்து சேரை போடுறது, அது போடுறதுக்கு அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படிங்கும்பொழுது ஒரு சலிப்பு தட்டிடும்ல. அப்போ எவ்வளோ நுணுக்கமாக அந்த காலத்தில் வந்து நமக்கு யோசித்து நமக்கு வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கும் பொழுது, சிலப்பதிகாரம் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அவ்வளோ செய்திகள் வந்து கொட்டி கிடக்கக்கூடிய ஒரு இலக்கியம்னு சொல்லலாம். அதில் நமக்கு பெருமை சேர்க்கறதுக்கு ஒன்று ரெண்டு இல்லைங்க, நிறையா இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம வந்து மற்றவங்கள மாதிரி நம்மகிட்ட இருந்து வேறு நாட்டுக்காரங்கெல்லாம் வந்து நம்மகிட்ட இருந்து சுட்டுட்டு போயிட்டாங்க. ஆனால் நம்ம வந்து ஒன்றுமே இல்லாதவங்க, ஒன்றுமே தெரியாதவங்க மாதிரி நம்ம இருந்துகிட்டு இருக்கிறது தான் மிகப்பெரிய கொடுமை, கால கொடுமைன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஓகே, நன்றிங்க. இந்த தகவலை உங்களுக்கு தெரிவித்ததில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம ச நம்மளுடைய பேஜை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிச்சிங்கன்னா எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஏன்னா இன்னும் எப்படி இன்னும் எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் விரும்புகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் தொடர்ந்து அதை பதிவிடுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.